ஜனாதிபதி அனுர ஜப்பானுக்கும் விஜயம். எதிர்க்கட்சிகளின் ஒன்றிணைவு குப்பைமேடு போன்றது, அமைச்சர் பிமல் தெரிவிப்பு. தமிழர்களின் மரபுரிமை சின்னங்களை பாதுகாக்க கோரி மந்திரிமனைக்கு முன்பாக போராட்டம். முல்லைத்தீவு கடற்பகுதியில் அதிகரிக்கும் ரோந்து நடவடிக்கை, கடற்படைக்கு பணிப்புரை. ஜப்பான் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 2025 செப்டம்பர் 27 முதல் 30 வரை ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி திசாநாயக்க ஜப்பானின் மாட்சிமை மிகு பேரரசரை சந்தித்து பேச உள்ளதுடன் பரஸ்பர ஆர்வம் கொண்ட பல்வேறு பிரச்சினைகள் குறித்து ஜப்பானிய பிரதமருடன் உச்சி மாநாட்டு சந்திப்பொன்றையும் நிகழ்த்தவுள்ளதாக வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கையில் அதிகரித்து வரும் பொருளாதார வாய்ப்புகள் குறித்து கவனம் செலுத்தும் வகையில் முக்கிய ஜப்பானிய வணிகங்கள் மற்றும் டோக்கியோவில் உள்ள முதலீட்டாளர்களின் உயர்மட்ட பிரதிநிதிகள் கலந்து கொள்ளும் வணிக மன்றத்தில் ஜனாதிபதி திசாநாயக்க உரையாற்ற உள்ளார். எக்ஸ்போ 2025 இலங்கை தினத்தின் வைபவத்துக்கான ஜப்பான் அரசாங்கத்தின் விருந்தினராக எக்ஸ்போ 2025 ஒசாகா நிகழ்விலும் ஜனாதிபதி திசாநாயக்க கலந்து கொள்ள உள்ளார். இந்த நிகழ்வு சர்வதேச பார்வையாளர்களுக்கு இலங்கையின் கலாச்சார பாரம்பரியம் மற்றும் பொருளாதார இயலுமையை முன்னிலைப்படுத்துவதனை நோக்கமாக கொண்டுள்ளது. ஜப்பானில் வசிக்கும் இலங்கை சமூகத்தினரிடமும் ஜனாதிபதி உரையாற்ற உள்ளார். ஜனாதிபதி திசாநாயக்கவின் இந்த விஜயத்தில் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் சிரேஷ்ட அரசு அதிகாரிகளும் இணைந்து கொள்ள உள்ளனர். ஜப்பான் விஜயமானது இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால நட்பு மற்றும் ஒத்துழைப்பு பிணைப்புகளை மேலும் பலப்படுத்துவதுடன் மென்மேலும் விரிவுபடுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று இரவு அமெரிக்காவுக்கு விஜயம் செய்ய உள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொது சபை அமர்வில் கலந்து கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது. குப்பை மேட்டை போன்றதாக எதிர்க்கட்சிகளின் தற்போதைய ஒன்றிணைவு காணப்படுகின்றது. நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்தி பக்கம் உள்ளார்கள் என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். ஆம்பாறை பகுதியில் அண்மையில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். கடந்த காலங்களில் திருடர்கள், ஊழல்வாதிகள் என்று ஒருவரை ஒருவர் தூற்றிக் கொண்டவர்கள் இன்று ஒரே மேடையில் ஒன்றிணைந்துள்ளார். அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக நாம் ஒருவரை ஒருவர் திருடர் என்று விமர்சித்துக் கொண்டோம் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் குறிப்பிட்டுள்ளார். இதனை மக்கள் கூர்ந்து அவதானிக்க வேண்டும். எதிர்வரும் காலப்பகுதியில் நடைபெறும் தேர்தல்களின் போது தற்போது ஒன்றிணைந்துள்ள திருடர்கள் அனைவரையும் ஒருமித்த வகையில் தோற்கடிக்க முடியும். திருடர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மக்களின் அரசியல் தீர்மானத்தை இலக்குப்படுத்தியுள்ளார்கள். மக்களின் பிரச்சனைகளுக்காகவா எதிர்க்கட்சியினர் ஒன்றிணைந்துள்ளார்கள்? இல்லை, சட்டத்தில் இருந்து எவ்வாறு பாதுகாப்பு பெறுவது, எதிர்காலத்தில் தமது அரசியலை எவ்வாறு வலுப்படுத்திக் கொள்வது என்பதற்காகவே தற்போது ஒன்றிணைந்துள்ளார்கள். எதிர்க்கட்சிகளின் ஒன்றிணைவுக்கு அச்சமடைய போவதுமில்லை, காலத்தை வீணடிக்கப் போவதுமில்லை. ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாட்டில் ஒன்றிணைந்தவர்களிடமும் ஒருமித்த தன்மை இல்லை. குப்பை மேட்டை போன்றதாகவே எதிர்க்கட்சிகளின் தற்போதைய ஒன்றிணைவு காணப்படுகின்றது. எதிர்க்கட்சியினர் எதிர்காலத்திலேனும் தேர்தலில் வெற்றி பெற வேண்டுமாயின் மக்களை ஆணையை விளங்கிக் கொள்ள வேண்டும். நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்தி பக்கம் உள்ளார்கள் என்று பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தமிழர்களின் தொன்மையை எடுத்தியம்பும் நல்லூர் ராசதானியின் மந்திரிமனையின் பாதுகாத்து மீளுருவாக்கம் செய்வதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுக்க கோரி இன்றைய தினம் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்டம் மந்திரிமனைக்கு முன்பாக இடம்பெற்றது. குறித்த மந்திரிமனையானது கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பெய்த மழை காரணமாக உடைந்து விழுந்தது. இந்த நிலையில் அதனை பாதுகாக்குமாறு கோரிய இந்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் இலங்கை அரசு தமிழர்களின் மரபுரிமை சின்னங்களை பாதுகாக்க நடவடிக்கை எடு, எந்த இடத்தை உரிமை கோர்ப்பவரே மந்திரிமனையை எடுத்துவிட்டு உல்லாச விடுதியாக காட்டப்போகின்றீர்கள், தொல்லியல் திணைக்களமே பௌத்த சின்னங்களை பாதுகாப்பது போல் தமிழர்களின் மரபுரிமை சின்னங்களை பாதுகாக்க நடவடிக்கை எடு, மன்னன் சொத்து மக்கள் சொத்து, தனிநபரை உரிமை கொண்டாடாதீர்கள் போன்ற வாசகங்கள் எழுதிய பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். முல்லைத்தீவு கடற்பகுதியில் இடம்பெறும் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையை தடுப்பதற்காக ரோந்து நடவடிக்கைகளை அதிகரிக்குமாறு கடற்படையினரிடம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சின் செயலாளருக்கும் கடற்படையினருக்கும் இடையில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே இந்த வலியுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரின் பணிப்பின் பேரில் கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சின் செயலாளர் கோலித கமல் ஜினதாச மற்றும் முல்லைத்தீவு உதவி பணிப்பாளர் சுதாகரன் ஆகியோர் மீனவ பிரதிநிதிகளை சந்தித்தார். இதன்போது மீனவர்களின் பிரச்சினைகளை கேட்டறிந்ததுடன் அவர்களின் கோரிக்கைகளும் உள்வாங்கப்பட்டன. இதனையடுத்து முல்லைத்தீவு கோட்டபாய கடற்படை தளத்துக்கு விஜயம் செய்து சட்டவிரோத மீன்பிடியை கட்டுப்படுத்த கடற்படை ரோந்து நடவடிக்கையை அதிகரிக்குமாறு வலியுறுத்தினர். பின்னர் புல்மோட்டை கடற்படை தளத்துக்கு சென்று அங்குள்ள கடற்படை அதிகாரி மற்றும் கரையோர பாதுகாப்பு அதிகாரியுடன் கலந்துரையாடி உடன் அமலுக்கு வரும் வகையில் முகத்துவார வாயில் சோதனை நடவடிக்கைகளை ஆரம்பிக்குமாறும் பணிப்புரை விடுக்கப்பட்டது. இந்த சந்திப்புகளில் அமைச்சரின் பிரத்யேக செயலாளரும் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மொரட்டுவ எகடஉயன போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மோதர ஜெயகத்புர கடற்கரையில் இன்று காலை நிர்வாண நிலையில் சடலம் ஒன்று கரையொதுங்கியுள்ளது. எகட உயன போலீஸ் நிலையத்துக்கு கிடைக்கப்பெற்ற தகவலை தொடர்ந்து சடலம் மீட்கப்பட்டுள்ளது. எனினும் இறந்தவரின் அடையாளம் இன்னும் கண்டறியப்படவில்லை என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்தவர் 50 முதல் 60 வயதுக்குட்பட்டவராக இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இஸ்ரேலில் விசா இல்லாமல் வசிக்கும் இலங்கையர்களுக்கு விசா பெறுவதற்கான விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையே பாராளுமன்ற மட்டத்தில் ஒத்துழைப்பை வளர்ப்பதற்காக இஸ்ரேல் பாராளுமன்றத்தில் நிறுவப்பட்ட பாராளுமன்ற நட்புறவு சங்கத்தின் வருடாந்திர கூட்டத்தில் இந்த விடயம் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. இலங்கையர்களுடன் பிற நாட்டினரும் விசா இல்லாமல் இருப்பதனால் இந்த விடயத்தை இஸ்ரேல் பாராளுமன்றத்தின் வெளிநாட்டு தொழிலாளர்கள் தொடர்பான குழுவிடம் முன்வைக்குமாறு கோரப்பட்டுள்ளது. அதன்படி அடுத்த கலந்துரையாடலில் இஸ்ரேல் பாராளுமன்றத்தின் வெளிநாட்டு தொழிலாளர்கள் தொடர்பான குழுவிடம் இந்த விடயத்தை முன்வைக்க எதிர்பார்ப்பதாக நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் இலங்கை பாராளுமன்ற அதிகாரிகள் இஸ்ரேலில் பெறக்கூடிய பயிற்சி குறித்தும் இந்த கூட்டத்தின் போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பில் இஸ்ரேல் இலங்கை நட்புறவு சங்கத்தின் தலைவர் டாக்டர் டெஸ்கா மெல்கு, அந்த நாட்டின் வெளியுறவு அமைச்சகத்தின் அதிகாரிகள், பாராளுமன்றத்தின் வெளியுறவு கொள்கை பிரிவின் அதிகாரிகள் மற்றும் இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதரகத்தின் பிரதி பிரதானி ஹேமந்த ஏகநாயக்க ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.